இந்த ஐவகை நிலத்திலையும் குறிஞ்சி நிலத்துக்கு குலக்கடவுள் யார் அப்படின்னா முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்காக வந்து நிற்கிறோம். இதுல என்ன விஷயம் என்ன விஷயம்னா பாருங்க, எங்க அப்பாவுக்கு ஏழு குழந்தை, ஆண் குழந்தை. ஏழு ஆண் குழந்தையாக பிறந்துருச்சு, பெண் குழந்தை இல்லை அப்படின்னு மன வருத்தம். இந்த மன வருத்தத்தோட பாருங்க, என் முருகப்பெருமான் கிட்ட போய் எனக்கு ஒரு பெண் மகளாகப்பட்டவள் பிறந்து விட்டால் அந்த பெண்ணையே உனக்கே பணிவிடை செய்ய சொல்றேன்னு வேண்டினார். வேண்டின நேரத்தில் எங்க அப்பா பாருங்க வேட்டைக்கு போனார். வேட்டைக்கு போன இடத்துல வள்ளிக்கிழங்கு வெட்டினா பள்ளத்துல என்ன கண்டெடுத்துட்டார். பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம். என்னை எடுத்து வந்து நாளொரு மணி பொழுதோறு வனமாக வளர்த்துட்டு வர்றார். எந்த குறைபாடும் இல்லை, எந்த குறைகள் இல்லாம வளர்த்துட்டு வர்றார். ஆகையினால அண்ணன் இருக்காங்க, போனா வர மாட்டாங்க, வந்தா போக மாட்டாங்க, வரட்டும் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால பூமாலை ஒரு பாவையானது, பொன்மாலை ஒரு பாடல் பாடுது. இத பார்க்க பார்க்க புதுமை, இசை கேட்க கேட்க இனிமை, என்னை யார்தான் வெல்வதோ. பூமாலை ஒரு பாவையானது, பொன்மாலை ஒரு பாடல் பாடுது. இத பார்க்க பார்க்க புதுமை, இசை கேட்க கேட்க இனிமை, என்னை யார்தான் வெல்வதோ. பூ
பூமாலை யார்தான் சொல்வதோ.
பொன்மாலை ஒரு பாடல் பாடுதோ. பாடும்போது பூங்காற்று, பாயும் போது நீரூற்று, என்னை போல பெண் இல்லை, பெண்ணை வென்ற ஆண் இல்லை. முட்டை போடு பெட்டை கோழியே, சேவல் கூட போராட்டமா, கொண்டை சேவல் கொத்தும் வேளையில் பெட்டை கோழி தாங்காதமா. தப்பான தாளங்கள் போடாதே, தப்பான தாளங்கள் போடாதே, உப்புக்கள் வைரக்கல் ஆகாதே. நான் ஒரு நாட்டிய தேவதை பார்த்துக்க.
பூமாலை ஒரு பாடலானது,
பொன் மாலை
ஒரு பாட்டு பாடுது. அதை கேட்க கேட்க புதுமை,
இத பார்க்க பார்க்க கொடுமை,
இதை யார்தான் சொல்வது?
பூமாலை ஒரு பாவையானது. சாமி கூட ஆடத்தான் சக்தி போட்டி போடத்தான், அம்மா பாடு என்ன ஆச்சு அம்பலத்தில் நின்னே போச்சு. சாமி கூட கால் பொண்ணு கூட சாமி கூட ஆடத்தான் சக்தி போட்டி போடத்தான், அம்மா பாடு என்ன ஆச்சு அம்பலத்தில் நின்னே போச்சு. எங்கிட்ட நீ வந்து மோதாதே, எங்கிட்ட நீ வந்து மோதாதே, உம்மப்பு என்னிடமேகாதே, ஆடலின் வாடலின் வல்லவன் பார்த்துக்க.
பூமாலை ஒரு பாடலானது,
பொன் மாலை ஒரு பாவையானது, இத பார்க்க பார்க்க புதுமை, இசை கேட்க கேட்க இனிமை, என்னை யார்
இதை யார்தான் சொல்வதோ?
பூமாலை ஒரு பாவையாகுமா,
பொன்மாலை.
ஒரு பாடல் பாடுமா. ஏன்னா நடிகர்களுக்கு ரசிகர்கள் தான் முகம் பார்க்கும் கண்ணாடி. அகத்தின் அழகு முகத்தை பார்த்தால் தெரியும், முகத்தோட அழகு கண்ணாடியை பார்த்தால் தெரியும். ஏன் அப்படின்னா, ஏன்னா மக்கள் எல்லாம் நம்ம மக்கள் இல்லையா, முகமலர்ச்சியோடு இருக்காங்க.
ம்
ஏன்னா ஆயிரம் பேர்கள் இருந்து கைதட்டி விசில் அடிச்சு ரசிக்கிறத காட்டிலையும் நாலு பேர் ஞானம் உள்ளவர்கள் பார்த்தா போதும். ஏன்னா சங்கீதம் பாட ஞானம் உள்ளவர்கள் வேணும். ஞானம் உள்ளவர்கள்ட்ட சங்கீதம் பாடு, ஞானம் இல்லாதவர்கள்ட்ட சங்கீதம் பாடாது. இருக்கப்பட்டவர்கள் எல்லாம் சங்கீதம் இங்க எல்லாம் ஞானம் உள்ளவர்கள். ஏன் அப்படின்னா பொதுவாக இந்த கல்லம்பட்டி எடுத்துக்கிட்டா நாடக கலைஞர்களே வளர்த்து விடக்கூடிய பகுதி எது அப்படின்னா கல்லம்பட்டி தான். ஏன்னா ஒரு நிகழ்ச்சி ரெண்டு நிகழ்ச்சியில் ஆமாம் பத்து நாடகம் பதினஞ்சு நாடகம் போடுவாங்க.
பதினஞ்சு நிகழ்ச்சி.
அந்த பதினஞ்சு நாடகம் போட்டாங்கன்னா எத்தனை குடும்பம் பிழைக்குது பார்த்தீங்களா? அப்போ காரணம் எப்படின்னா, ஏன்னா இவங்க தான் நமக்கு முதல் தெய்வமே, படி அளக்கிறதே நடிகர்களுக்கு. நன்றி, ரொம்ப சந்தோஷம். இருக்கட்டும், இருந்துட்டாலும் ஏன்னா காலதாமதம் காரியத்துக்கு கேடு. பள்ளி புள்ள வந்தா தன்னந்தனியாக அநாத புள்ள மாதிரி ஒத்தையில நின்று கத்துது அப்படின்னு மக்கள் நினைக்கக்கூடாது. அண்ணன் வரணும், தோழி வரணும், இவர்கள் எல்லாம் சேர்ந்து போனதை இடைநில கலகலப்பாக இருக்கும். கலகலன்னு போயிட்டா எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. கலகலன்னு போகாம இருக்கிறது பெரிய பிரச்சனை.
அம்மா
இருக்கட்டும் வரட்டும். இருந்துட்டாலும் மேகத்தை தூதி விட்டா திசை மாறி போகுமாமோ, தாகமுள்ள மச்சானே தண்ணியை நான் தூதி விட்டேன், தண்ணிக்கு இந்த கண்ணி தந்தனப்பு முத்தமல்ல எண்ணிக்கை குறையாம
எப்ப வந்து தர போற
நீ எனக்கு எப்ப வந்து தர போற? ஏன்னா அன்னைக்கு வந்தோம், என்ன பாடல் பாடணும்னு தெரியல, அதனால இன்னைக்கு வந்திருக்கிறோம்.
இன்னைக்கு பாட்டு
ஏன்னா ரெண்டாவது தடவையே நம்மளை அழைச்சிருக்காங்க, ரொம்ப சந்தோஷம், நன்றி. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டேன் சந்தனத்தை, சேர்ந்துச்சோ சேரலையோ. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டேன் சந்தனத்தை, சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சானத்தியிலே. மூல ஒண்ணு நான் எழுதி ஓட விட்டேன் தண்ணியில, சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சான் கைகளிலே. அடி கிராமத்து கிளியே என் கிளியாத தாவணியே, அடி கிராமத்து கிளியே என் கிளியாத தாவணியே, குளிரடிக்கும் வேளையிலே கொடை பிடிக்க வாமையிலே, குளிரடிக்கும் வேளையிலே கொடை பிடிக்க வாமையிலே, கொடையும் இல்ல படையும் இல்ல கூதலுக்கு ஆதரவா தாவணியே நீ புழிஞ்சு தளதவட்ட நவரவா. நீ நடச்ச ஆடையெல்லாம் நீ புழிஞ்சா நீர் வடியோ,
நீ நினைச்ச எல்லாம் நீர் புழிஞ்ச நீர் வடியும்,
நீ நினைச்ச ஆடையெல்லாம் நீ பொழுந்தா நீர் வடியும், ஐத்த மக நாம் பொழுந்தா அத்தினையும் தென்படியும், ஐத்த மக நாம் பொழுந்தா அத்தினையும்
அத்தனையும் தேன் வடியும்.
ஓல ஒண்ணு நான் எழுதி ஓட விட்டேன் தண்ணியில, சேர்ந்துச்சோ சேரலையோ சவத்த மச்சான் கைகளிலே. மலை தோட்டத்து குகிலே இது உமக்காக பாடுதுங்க, மலை தோட்டத்து குகிலே இது உமக்காக பாடுதுங்க. ஆசையை நான் தூது விட அறிவு ஒரு பழமுங்க, ஆசையை நான் தூது விட அறிவு ஒரு பழமுங்க. அறிவு போல அழுகிறேன்னு அறிந்து கொண்டால் ஆகாதா, முந்தானையில் ஓரம் என முடிஞ்சு கொண்டால் ஆகாதா. வக்கனையா தாலி வாங்கி வாசலுக்கு வாரதப்போ,
வக்கணையா தாலி வாங்கி வாசலுக்கு வரத போ.
உங்க பாதம் பட்ட மண்ணெடுத்து நாம் பள்ளி விளக்க போறதப்போ, பாதம் பட்ட மண்ணெடுத்து நாம் பள்ளி விளக்க போறதப்போ. ஓடுகிற
ஓடுகிற தண்ணியில உரசி விட்டேன் சந்தனத்தை
சேர்ந்துச்சோ சேரலையோ
செவத்த மச்சானத்திலே.
ஓல ஒண்ணு நான் எழுதி ஓட விட்டேன் தண்ணியில, சேர்ந்துச்சோ சேரலையோ சவத்த மச்சான் கைகளிலே. அருமை. அன்னைக்கு கேட்டல இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்கட்டும். நன்றி. என்ன விஷயம் எப்படின்னா, பொதுவாக கள்ளம்பட்டிக்கு வரணும் அப்படின்னு எனக்கு ஒரு சந்தோஷம். ஏன் அப்படின்னா, என் அண்ணனுக்கு வந்து பொதுவாக வந்து தாய் வீடு எது அப்படின்னா கல்லம்பட்டி எதுன்னு சொல்லுவார் டி கே பழனிக்குமார். ஏன்னா அவர் வருவதற்கு அவர் வரவில்லை, நான் வந்துட்டு ரொம்ப சந்தோஷம். எல்லாம் அந்த முத்தாளம்மன் அருள் இருக்கட்டும். நன்றி. அம்மா மல்லிகா சீக்கிரம் வாங்க.